என் நம்பிக்கை பெருகட்டும். Praise the Lord. இயேசு பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார் என்று மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். சுமை இல்லாத மனிதர்கள் யாராவது இவ்வுலகில் உண்டா? ஒருவரும் இல்லை. அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், எல்லோரும் என்கிட்ட வாங்க, உங்களுடைய சுமையை என்கிட்ட இறக்கி வைங்க, நான் அதை பார்த்து கொள்வேன் என்று. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவரிடம் ஜெபத்தில் ஆலயத்தில் இறக்கி வைக்கிறோம் ரொம்ப சின்சியராக. பின் ஆண்டவரே, இவ்வளோ நேரம் என் சுமையை பார்த்துக்கிட்டீங்கப்பா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த சுமையை தூக்கிட்டு வந்துடுறோம். அதனால தான் இந்த சுமை நம்மகிட்டயே இருக்குது. திரும்ப திரும்ப ஜெபம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அந்த சுமைக்காக. அதாவது ஜெபித்த காரியத்திற்காகவே திரும்ப திரும்ப நாம் ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஜெபத்தில் ஆண்டவரிடம் தன் பிள்ளை இல்லா குறையை சொல்லி அழுது இறக்கி வைத்துவிட்ட அன்னாள் திரும்ப ஆலயத்தை விட்டு வெளியே வரும்பொழுது துக்க முகமாய் இருக்கவில்லை என ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டில் வாசிக்கின்றோம். அதன் அர்த்தம் என்ன? சுமையை இறக்கி வச்சுட்டேன், இனி ஆண்டவர் பார்த்துக்குவாரு, இனிமேல் எனக்கு அது தேவையில்லை என்று வந்ததுதான். ஆம், நடந்தது என்ன? அடுத்த வசனத்திலேயே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் அவரை நினைத்தருளினார் என்று. அவர் வேண்டியது மாதிரி ஆண்டவர் அவருக்கு அருமையான இறைவாக்கினர் சாமுவேலை குழந்தையாக கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, இயேசு மார்க் எழுதிய நற்செய்தி பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும் என்று சொல்கிறார். இதிலிருந்து ஏன் நாம் கேட்பது நமக்கு கிடைக்கவில்லை என்பது நன்றாக புரிகிறது. அன்னாளுக்கு இது தெரிந்ததால் தான் நான் என் சுமையை ஆண்டவர்கிட்ட இறக்கி வச்சுட்டேன், அவர் எனக்கு குழந்தையை தந்து விட்டார் என்று கிடைக்காத பொழுதே தந்துவிட்டார் என்று முழுமையாக நம்பி துக்க முகத்தை மாற்றி வெளியில் வந்ததினால் ஆண்டவர் அவர் நம்பிக்கையை கனம் பண்ணி, அதாவது அதற்கு மதிப்பு கொடுத்து அவர் கேட்டுக்கொண்டது மாதிரியே அவருக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். அதனால் நமக்கு தேவையானது இந்த நம்பிக்கைதான். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, கேட்டது கிடைத்து விட்டது என்று நம்பி நீ கேட்பாயானால் நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்களேப்பா. ஆனால் இப்போ அதை நினைக்க விடாமல் ஆயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த வேலைக்கு. எங்கே ஓ மகனுக்கு வேலை கிடைக்க போகுது? எத்தனை டாக்டரை போய் பார்த்த, எல்லாரும் இந்த வியாதி குணமாகாதுன்னு சொல்லிட்டாங்க, எங்கே உனக்கு சுகம் கிடைக்க போகுது என்று என் காதில் விடாமல் பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த சாத்தானுடைய குரலுக்கு நான் செவிமடுக்காமல் உங்களுடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நம்பக்கூடிய விசுவாசத்தை என்னில் பெருக்கும் ஆண்டவரே. அப்பா, என் சுமையை உங்ககிட்ட இறக்கி வச்சுட்டேன், அதனால அதை நீங்கள் நிச்சயம் பார்த்துக்குவீங்க என்ற நம்பிக்கையை மட்டும் என்னில் பெருக்குங்கப்பா. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் உங்கள் மேலே நம்பிக்கை மட்டும் எனக்கு வரவே மாட்டேங்குது. உங்கள் பிள்ளை தானப்பா நான் உங்களுக்கு. அதனால் தயவுசெய்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா. தயவுசெய்து நான் கேட்குறது மட்டும் கொடுங்கப்பா. நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறது என் பிரச்சனைகளை பற்றி இல்லை, என் பிரச்சனைகளை தீருங்கப்பா அப்படின்னு நான் கேட்கவே இல்லை. நீங்கள் நிச்சயம் தீர்த்துருவீங்க அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் என்னில் வளர எனக்கு உதவி செய்யுங்கன்னு தான்ப்பா நான் கேட்குறேன். விசுவசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய்ன்னு எத்தனை தடவை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்களுடைய மகிமையை காண முடியாதபடி தடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அவிசுவாசத்தை மட்டும் என்கிட்ட இருந்து எடுத்துருங்கப்பா. நீங்கள் அற்புதம் செய்வீங்கன்னு அசைக்க முடியாத நம்பிக்கையை உங்கள் மேலே வச்ச அன்னை மரியாதை போல நானும் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க எனக்கு கிருபை மட்டும் புரியுங்கப்பா. எப்போ பார்த்தாலும் ஏன் சும்மா, ஏன் பிரச்சனை, என்னுடைய ப்ராப்ளம்னு உங்ககிட்ட அதை பற்றியே நான் கேட்காம ஏன் விசுவாசம், ஏன் நம்பிக்கை வளர நீங்கள் கிருபை தாங்கப்பான்னு கேட்கக்கூடிய மனசை மட்டும் எனக்கு கொடுங்கப்பா. நீங்கள் நிச்சயம் செய்வீங்க. ஏன்னா நீங்கள் வாக்கு மாறாத தெய்வம். புனித பேதுருக்கிட்ட சொன்னீங்களே, உன் நம்பிக்கை தளராது இருக்க உனக்காக மன்றாடினேன்னு. அதே போல் எனக்காகவும் பரமபிதாக்கிட்ட மன்றாடுங்கப்பா. என் அருமை மகன், என் அருமை மக, அவளோட விசுவாசத்தை பெருக்குங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வேண்டிக்கோங்கப்பா. நீங்கள் என் ஜெபத்தை கேட்டு என் நம்பிக்கையை பெருக்கிட்டீங்கன்னு நம்பி நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, ஆமேன்.